அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே.
கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா மாரியாத்தா.
டேய் தம்பி, செத்து பொழைக்கிறது உனக்கும் புதுசு இல்ல, எனக்கும் புதுசு இல்ல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
ரொம்ப குரூஷியல் தான். நீ விட்டுறாத, நானும் விட்டுற மாட்டேன்.
இல்ல குடிச்சு அழிஞ்சு நாசமா போறதுனாலும் போ சொல்லு.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
Hello sir.
हाँ जी।
आपको इंग्लिश बोलने में अच्छी लगती है या फिर लिखने में?
ना मुझे लिखने में अच्छी लगती है ना मुझे बोलने में, मुझे तो सिर्फ
என்ன இது
अच्छी लगती है।
சும்மா கலரா இருக்கின்ற ஆணவத்துல கருத்தெல்லாம் பேசக்கூடாது. பவுடர் லிப்ஸ்டிக் எல்லாம் தூக்கி கிணத்துல போட்டுரும்.
வீரா வீட் சாப்பிடுற பசங்களை எதுக்குடா ஒயின் ஷாப் வந்து அசிங்க பத்துறீங்க? போற வழியில ஊட்டாண்ட போர் தண்ணி குடிச்சிட்டு போறது தானே.
குடிகாரன் பெத்த மகளே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே.
அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா பால்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
புதிய துவக்கங்களுக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இல்ல என் வயிறுலாம் எரியுதுல. கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம்னா நல்லச்சாராயம் குடிச்சவனுக்கு ஒரு அஞ்சு லட்சமாவது வேண்டாம் போல. பாருங்களேன்.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
சைடிஷ் வாங்க வக்கு இல்லாம பாருங்க, வெங்காயத்தை வச்சு அடிச்சிட்டு இருக்கோம்ல. நல்ல அரசாங்கம் போங்களே, ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு என்னைய கொல்லுங்களே.
அவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
இல்ல பத்து லட்சம் வேண்டாம், அஞ்சு லட்சம் கொடுத்துருங்களே, அஞ்சு லட்சம் கொடுத்துருங்களே. பாய் பாய் குடு பாய்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
ಬಾಟಲಿ ಇಷ್ಟುದ್ದ ಬದುಕು ಅಷ್ಟುದ್ದ, ಕುಡಿಸುವ ಸ್ನೇಹಿತರೇ ಬಾಳಿಗಾಸರೇ.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நம் மிஸ்டேக் இல்ல.
சாரி பிரியான்னு சொல்லிட மாட்டியான்னு உனக்காக வெயிட் பண்ணேன். உன்னை நினைச்சு எவ்வளவு அழுதுருப்பேன் தெரியுமா?
Cool down, cool down, cool down.
ಒಂದು ಪೆಗ್ಗಿನ ಕಥೆ ಇದು, ಇದರ ಒಳಗಿನ ವ್ಯಥೆ ಇದು.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
குடிச்சு குமார் அடிச்சிட்டு இருக்கியா? உனக்கு எதுக்கு என் பொண்டாட்டி?
இல்லம்மா, சும்மா.
ஒட்ட நறுக்கிற.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வாழும் வரை நிழல் என
எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு? இங்க பார், பார், பாருடா.
மனமெனும் வீடுதான்.
பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டா.
அண்ணா விஷம் அண்ணா சொல்ல கேளுங்க அண்ணா.
எழுந்திரிச்சு வாயா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடி
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.